அனைவருக்கும் வணக்கம். குற்றாலத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற தூய அந்தோணியாரின் திருத்தலம் அற்புத சுரங்கம் சுரண்டை தூய அந்தோணியார் திருத்தலம். இத்திருத்தலத்தின் மிகப்பெரிய மாட்சிக்குரிய காரியம் என்னவென்றால், இத்திருத்தலத்தில் தென் தமிழகத்திலேயே மூன்று புனிதர்களின் திருவுடலின் ஒரு பகுதியை தாங்கி இருக்கிற மாட்சியோடு பராமரிக்கப்படுகின்ற ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த பின்னணியில் உங்களை அழைக்கின்றோம். ஏனெனில் அனைத்து செவ்வாய்க்கிழமையும் மதியம் பனிரெண்டு மணிக்கு குணமளிக்கின்ற நற்கருணை தொடுதல் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. அதை தொடுகிற பொழுது இருக்கிற பரவசம் ரொம்ப பெரிய விஷயம். அந்த பனிரெண்டு ஆண்டுகள் துன்பப்பட்ட ஒரு பெண்மணி இயேசுவை தொட்டாள், நலம் பெற்றாள். அதுபோன்ற ஒரு கூட்டத்திற்குள் இறைவனை தொடுகின்ற அதே போன்ற ஒரு உணர்வு தருகின்ற, உயிரோட்டம் தருகின்ற, குணமளிக்கின்ற நற்கருணை தொடுதல் வழிபாடு இங்கு சிறப்பு. அதைத் தொடர்ந்து நடைபெறுகிற விடுதலையின் பெருவிழா திருப்பலி, அதிலே இறை வார்த்தை பகிரப்படுகிறது. இறுதியாக ஒவ்வொரு வாரமும் தீர்த்த அபிஷேகம் நடைபெறுகிறது. இது உங்களுக்கு நிச்சயமாக பெரிய ஒரு காட் எக்ஸ்பீரியன்ஸை நிறைவாக தரும். வருகிற அத்தனை பேரும் சொல்வது அதுதான். எல்லாம் முடிந்து இறுதியாய் நான் அந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிற பொழுது அப்படியே பரவச நிலையில் நிற்கிறேன், ரொம்ப நிறைவாக வீட்டிற்கு செல்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே அனைத்து செவ்வாய்க்கிழமையும் நடைபெறுகிற குணமளிக்கின்ற அந்த நற்கருணை தொடுதல், தீர்த்த அபிஷேகம், இறைவார்த்தை வழிபாடு இவற்றில் முழுமையாய் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு வரவேற்கின்றோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தொம்போது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. ஆமேன்.